மலர்கள் மலர்வது எனக்காக,
அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் அலைகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்றும் அவனை தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன்,
என்றும் அவனை தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எதுக்கு பாவம் உங்களுக்கு சித்திரவதை? ஐயா யாரு?
ஐயாருன்னு கேட்கல, ஐயா யாருன்னு கேட்கல.
எப்படி கேட்டா இப்ப உங்களுக்கு சௌரியம்?
கொஞ்சம் இருங்க.
அஷ்டமா சித்துக்கள் கற்றவர்.
அதெல்லாம் இல்லை.
கற்றவருக்கு தனியா நடந்தது, நடக்கக்கூடியது, நடந்து முடிஞ்சது அத்தனையும் தெரியும்.
ஐயா, தோற்றத்தை வைத்து யார் என்று புரியக்கூடிய பக்குவம் தென்னாட்டு மக்களுக்கு உள்ளது.
ஓஹோ அப்படிங்கிறீங்க.
ஆமா,
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படி என்ன?
தென்னாட்டவருக்கும் அப்படின்னு உள்ளது. இப்ப நீங்க செட்டிநாடு சமயக்காரர் தானே?
நான் அப்பவே நினைச்சேன், நான் என்னை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்ற உடனே செட்டிநாடு சமயக்காரன் இப்ப எதை வச்சு நீ சொன்ன?
இந்த இருக்கிற மாக்கரண்டி,
கரண்டினால என்ன செய்ய முடியும்?
கரண்டினால கிண்ட முடியும்.
கிண்டுனா தானே பதம் கிடைக்கும்.
ஆமா,
வெந்திருக்கா அது வேகலையா அப்படிங்கிற என்ன உண்மையிலே சொல்றேங்க. இதற்கு வந்து கரண்டின்னு சொன்னீங்கல்ல, நிகண்டுல இதற்கு வந்து கிண்டின்னு பேர் ஒரு உண்டு, கிண்டின்னு பேர் உண்டு. மறுபெயர் மகதியால் என்பது இதற்கு சிறப்பு பெயர் உண்டு.
அப்படியா?
ஆமா.
உங்களுடைய சின்னம் என்ன சின்னம்?
ஏன்னா இது வந்து ராமத்தின் சின்னம்.
ராமம் யாருக்காக உகந்தது?
ஏன்னா அது வந்து மகாவிஷ்ணுவுடைய சின்னம்.
மகாவிஷ்ணுடைய சின்னம்.
சின்னம் காக்கும் கடவுள் பரந்தாமே
மகாவிஷ்ணு முந்தியா கிருஷ்ணன் முந்தியா?
மகாவிஷ்ணு தான் முந்தி.
மகாவிஷ்ணு முந்தி.
ஆமா.
இந்த மகாவிஷ்ணு முந்தின்றதுல இன்னொரு சிறப்பான விஷயத்தை நான் கேட்க ஆசைப்படுறேன்.
கேளியா? காரணம் ஒரு விஷயம் அதற்கு முன்னால நான் கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல இப்ப நீ இந்த ரூபத்துல வந்திருக்கிற, இது எந்த ரூபத்தில் இப்ப நீ வந்திருக்க?
காவக்காரன்.
ஓ, நீ காவல்காரர் தான்.
ஆமா,
ஆரம்பத்துல கோமாளியா வந்தையில,
இப்பயும் கொம்மலையே தான் வந்திருக்கேன்.
அந்த கோமாளியா ஆதியில இங்க இப்ப என்ன கேட்டையில, கிருஷ்ணன் முந்தியா மகாவிஷ்ணு முந்தியான்னு கேட்டையில. நானும் வேற கதைக்கெல்லாம் போகல. என்ன ஒரு குட்டையில ஊர்னா ஒரு மட்டை, நீ எங்க சுத்தினாலும் சரி. அதனாலதான் ஆதியில கோமாளி வேஷம் போட்டு வந்தது யாரு?
ஆட்டா மாதிரி தூங்க, என்னைய போட்டு கொடுக்குறாப்புல, நீங்கள் தூங்க, உங்களை கிளப்பணும்.
இல்லப்பா ஐயா, நீ காவல்காரன்றதை நீ ஆரம்பத்தில் சொல்லிட்டு அது வேற, கதைக்குள்ள கட்டுப்பட்டதுதான். இந்த தூங்குனவர்களை எல்லாம் முழித்து உட்கார வச்சு நாரதரும் இந்த கோமாளி என்னடா பேசினாங்கன்ற நாலு வார்த்தை பேசினாலும் நல்ல வார்த்தை போகணும், அதை தெரியணும், இந்த காணொலி மூலமா அது வந்து விளையாகணும் அப்படிங்கறதான.
அதே உங்கள்கிட்ட கேட்கிறேன், விஷ்ணு பெருமாள் தான் கிருஷ்ணன் பெருமாள் போட்டார்ல, விஷ்ணுனா என்ன, பெருமாள்னா என்ன, கிருஷ்ணனா என்ன, இந்த மூணு அவதாரத்துக்கு எனக்கு விளக்கம் தெரியும்.
சரி,
நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் சொல்றேன்,
என்ன கிருஷ்ணன்னா என்ன, பெருமாள்னா என்ன, மகாவிஷ்ணுன்னா என்ன?
இதை நீங்க சொல்லுங்க. நான் வந்து அனாவசியமா இருக்கிறத அசூசியம் பேச மாட்டேன்.
அடங்கு வேலாயுதம் பக்கத்துல கடங்கு. அடுத்தவர்களை நான் சந்திக்கணும் நான் எதிர்பார்ப்போடு வந்திருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் கேட்ட கேள்விக்கு நீங்க போய் சொல்லுங்க.
என்ன?
நீங்க எப்படி கேட்டீங்க? கோமாளி வேஷம் போட்டது யாரு என்னன்னு கேட்டீங்க.
ஆமா,
கோமாளியை தான் நாங்கள் எல்லாம் கோமாளியை தான் தெரியும்.
அது வேற.
நீங்க விஷ்ணுனா என்ன, கிருஷ்ணன்னா என்ன, பெருமாள்னா என்ன, மூணு பேர் நாமக்காரன் தானே?
மகா மூணு பேருமே ஒண்ணுதான். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறேன். இப்ப ஒரு கிண்ணத்துல பாலை கொண்டாந்து வச்சிடுறான். அந்த பாலுக்குள்ள எத்தனை பொருள் இருக்கு? அந்த பாலை வந்து மனிதன் பதப்படுத்திட்டோம்னா பதத்திலிருந்து உருவாகிறது என்ன? மோரு, தயிர், வெண்ணெய், பதம். ஆனா பாலுக்குள்ள இருக்கிறது பாலை சேர்த்து 5 பொருளாக இருக்கிறது. ஆனா பொருள் என்ன? பால். பாலிலிருந்து பால் ஒண்ணுதானே, அதற்குள்ள எத்தனை இந்த 4 பொருளும் ஐக்கியமா இருக்கின்றதோ நான் உனக்கு வந்து இப்ப சுருக்கமா சொல்றேன். இப்ப மகாவிஷ்ணுன்னா யார் அப்படின்னா அவர் காக்கும் கடவுள், மகாமகத்தையே சந்திக்கக்கூடியவர், அத்தனையும் சந்திக்கக்கூடிய எத்திக்கும் தானாக எண்ணிதைய தேனூரும் சித்திக்கும் தானே இன்ப இந்த பராபரத்தை காக்கக்கூடியவர் தான் மகாவிஷ்ணு ஒண்ணு. ஆனால் கிருஷ்ணன்னா யாரு? அருமையா கேட்டீங்க. ஏன்னா எத்தனைதான் நீங்க சித்துக்கள் கற்றிருந்தாலும் சித்துகளை ஆச்சிருந்தாலும் இந்த இடத்துல புத்தியோட நீங்க பேசக்கூடிய ஒரு தகுதி உற்றவர் அப்படிங்கறது எங்களுக்கும் தெரிஞ்சுதா. கிருஷ்ணன்னா யாரு அப்படின்னா கிருஷ்ண அவதாரத்துல எத்தனை லீலைகள் செய்திருக்கார் அப்படின்னா அவர் வந்து கிருஷ்ணன் பிறக்கணும், கம்சன் அழியணும் அப்படிங்கறது கதை. ஆனால் கம்சனுடைய ஆட்சியிலே தன்னுடைய தங்கை தேவகியை, தேவகி வயிற்றில் பிறக்கக்கூடிய கண்ணனால் அழிவு என்று தெரிந்து கம்சன் என்ன பண்ண, தேவகியை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறான். வைத்திருந்தும் அங்கே சிறையிலே கண்ணன் பிறந்தான். பிறந்தவுடனே வளர இடமாகப்பட்டது, வளரக்கூடிய இடம் மாற்றமாகிவிட்டது. இறைவனுடைய வளர்ப்பை யாராலும் உள்ளுயிர் நல்ல உள்வினை மெல்ல மாற்ற எவனாலும் முடியாது. அதனாலதான் கிருஷ்ணன் என்ன மாறுபட்டார். அப்ப கம்சன் என்ன பண்ற, கழுதையிடம் உபதேசம் பண்ணி வச்சிருந்தானா. படுத்திருந்தாலும் படுத்திருப்பாங்க, அவங்களை தண்ணியை ஊத்தி உசுப்பி விட்டு கிளம்புறாங்க. ஆக இந்த கம்சன் வந்து கழுதையிடம், என் தங்கை வயிற்றில் குழந்தை பிறந்தவுடனே நீ கத்திவிட வேண்டும், இந்த சத்தத்தை கேட்டு நான் வந்து அந்த குழந்தையை எடுத்து அடித்து மாய்த்து விடுவேன் என்று நாலு கால் உள்ள கழுதையிடம் உபதேசம் பண்ணியிருந்தாராம். யாரு? கம்சன். அதே போல வழக்கமாக தேவகி வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், குழந்தை பிறந்தவுடனே கழுதை கத்துமா, அந்த குழந்தையை எடுத்து இவன் அடித்து மாய்த்திருவானா. ஆனால் கிருஷ்ணன் பிறந்தவுடனே, கண்ணன் பிறந்தவுடனே என்ன பண்றார்? முறையோடு இந்த குழந்தை பிறந்த நிமிடத்தில் அந்த கழுதை முறையாக கத்த. அப்ப கண்ணனுக்கு அது தெரியாது. பார்த்தார், நீ என்ன காட்டி கொடுப்பதற்காகவா நீ கத்துற அப்படின்ற காரணத்தினாலதான் அந்த கழுதையை கத்த விடாம இவருடைய வலிமையினால் அப்படியே மூச்சை புடிச்சாராம். அவர் பிடித்த புடிதான் இந்த கழுதைக்கு வாயில நுனியில வந்து வெளியேர்ந்து இருக்கும். கண்ணன் பிடித்த புடியில அது மூச்சாகப்பட்டது, நிக்கப்பட்டதா. அதனாலதான் இப்படி ஒரு சிறப்பு. அது மட்டுமல்ல, அடடா, இந்த கழுதையும் கத்தப்படாம அறிந்த கம்சன் அப்ப நம்மளை கொல்லுவதற்கு திட்டமிட்டு இந்த குழந்தை மாறுவேடத்தில் இருக்கின்றது என்றத அவத பூதகி என்ற அரக்கிய ஒரு நல்ல பெண்ணாக மாற்றி ஆயர்பாடியில் உள்ள குழந்தைகள் எல்லாம் எந்த குழந்தை கண்ணன் என்பது தெரியாது, அங்கே இருக்கக்கூடிய அத்துணை குழந்தைகளும் விஷப்பாலை கொடுத்து கொண்டு வா அப்படின்னு அனுப்புனானா. அப்பதான் அவ நல்ல ஒரு அழகியாக ஒரு பெற்று நெஞ்சிலே விஷத்தை தடவி தொட்டிலில் உள்ள, அதாவது ஆயர்பாடியிலே தொட்டியில் உள்ள குழந்தைகளை எல்லாம் எடுத்து தாய் என்ற அரவணைப்பில் மார்போடு அணைத்து அந்த பாலை கொடுப்பாளாம். அந்த விஷப்பாலை அருந்தி குழந்தைகள் எல்லாம் இறந்து போகுமா. அப்பத்தான் இந்த கண்ணனையும் அதை எடுத்து மார்போடு அணைக்கும் பொழுது அப்பதான் முகத்தை பார்க்கிறாரு. யாரு? கண்ணு. இவ யாரா? இவ யார்? நம்மளை தூக்கி மடியில வச்சிருக்காளே, இவ யார் அப்படி என்று குழந்தையில இருக்கக்கூடிய கண்ணனுக்கும் தெரியும், இவ நம்மளை வந்து உயிரை எடுக்க வந்தவள் அப்படி என்று தாய் என்ற அரவணைப்போடு மடியிலே நாம் அமர்ந்து விட்டோம், இவளுக்கு தாய் பாசத்தை ஊட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் அவருடைய மார்பகத்தில் பாலை அருந்துவதை போல கடவாய் வழி அந்த பாலா புறா விட்டு அவருடைய உடம்பில் உள்ள உயிரையும் ரத்தத்தையும் இழுத்து வாங்கி கடவாய் வழி விட்டவுடனே அவள் ஜீவனை விட்டாளாம் பூதகி.
சரி,
அப்பேற்பட்ட மாவீரன் கண்ணன் என காக்கக்கூடிய வந்தவன் கபட நாடகன் கண்ணன், மகாவிஷ்ணு, மாயக்கண்ணன், மணிவண்ணன், அவனெடுத்த அவதார லீலைகள் எல்லாம் எவ்வளவோ உலகத்தில் இருக்கின்றது. அது மட்டுமா, இந்த உலகத்துல அப்பதான் பலராமன் என்ன சொன்னானா, என்ன தம்பியை பார்த்து தன்னுடைய தாயிடம், அம்மா இவன் மண்ணை திண்டு விட்டானம்மா, இவன் மண்ணை திண்டு விட்டான்.
ஆமாப்பா ஆமாப்பா.
அப்படி வளர்ப்பு தாய் யசோதை என்ன பண்றா, டேய் நீ மண்ணை திண்டையா இல்ல வேற சல்லிய திண்டையா அப்படின்னு உடனே திறடா வாயை திறடா என்று அடித்தாளாம்.
சரி, சீ, அந்த பழம்
அவன் என்ன பண்ணான், அழுதுகிட்டு அப்படி வாயை திறந்திருக்கிறான். வாயை திறந்து காட்டின உடனே தன்னுடைய உடல்ல உள்ளத்துலதான் அவனுடைய வயிற்றுக்குள்ளே இந்த அண்ட சராசரங்கள் அத்தனையும் பராபரத்தில வரம் தோண்டி வரத்தில சிவம் தோண்டி சிவத்தில சக்தி தோண்டி சக்தியில சதாசிவன் சதாசிவத்தில் ருத்திரன் அத்துணை பேருமே அவருடைய அண்டத்துக்குள்ள இந்த பிண்டத்துக்குள்ள அடக்கமாக தெரிந்த உடனே பார்த்தால் தன்னை மறந்து அப்ப அவங்க இருக்கிற ஆயர்பாடியும் அதற்குள்ளே அடக்கமாக இருந்ததா. யசோதா பார்த்தா அடடா, அப்பேற்பட்ட பாரம்பரியமாக இந்த கடவுள் வயிற்றுக்குள் இப்படி தன்னை மறந்து இருந்து கொஞ்ச நேரத்துல கண்ணனுடைய விஸ்வரூப தரிசனத்தையும் காட்டி மூடி மறைத்தானாம் கண்ணனுடைய அவதார பிறவியிலே. அப்பேற்பட்ட இந்த செயந்தி நாளன்று இந்த இடத்துல ஏன்னா அவனை மாழ்வதற்கு அவனை கொல்லுவதற்கு சகடாசுரன் வந்தால் எத்தனையோ ரூபங்களில் அசுரர்கள் மாற்றுரூபத்தில் வந்து அத்துணை பேரும் அழிக்கக்கூடிய தன்மை கண்ண அவதாரத்துல உண்டப்பா. என்னப்பா சொல்லப்பா கேளப்பா அப்படி என்று வந்த இடத்துல அந்த அப்பன் ரூபத்துல தானப்ப நீ வந்திருக்கிறாயப்பா. ஆகையினாலதான் ஒரு நேரத்துல சிவனுக்கு 5 தலை, பிரம்மாவுக்கு 5 தலை, இந்த ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி 5 தலை இருந்த காரணத்தினாலதான் பிரம்மாவிடம் ஓரமாக வந்து சக்தி ஒரு நேரத்துல வந்து அமர வர
அதனாலதான் கோமாளி வேஷம் போட்டாரு.
கேளியா
நீ தானே என்கிட்ட கேட்ட, அப்ப நீ அது சொல்லு,
யோ அப்ப விளக்கத்தை சொல்லு.
நீங்க சொல்லுங்க,
அதனால அப்ப பிரம்மாவிடம் வந்து சக்தி ஓரமா வந்து அமர்ந்த உடனே என்ன சக்தி நம்மகிட்ட வந்து அமர வந்திருக்கிறாங்களே அப்படின்னு பிரம்மா கொஞ்சம் எந்திரிக்க, அப்பதான் எந்திரிச்ச உடனே நம்ம கணவன் ஏன் நம்ம கிட்டத்துல வந்து உட்கார்ந்த உடனே இவர் ஏன் எந்திரிக்கிறாரு அப்படின்னு அப்பதான் முகத்தை பார்க்க அவர் பிரம்மதேவன்.
உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க.
உடனே தன்னுடைய கணவன் சிவனிடம் முறையிடுகிறாள், ஏங்க உங்களுக்கு மாதிரி இவருக்கு 5 தலை இருக்கிறதுனால நம்ம குடும்ப பிரச்சனை வந்துருச்சுங்க, இது உலகத்துக்கு தெரியக்கூடாதுங்க, இவருக்கு ஒரு தலையை கிள்ளி விடுங்க அப்படின்னு உடனே சிவன் என்ன பண்ணார், தன்னுடைய வீரபத்திர கடவுளை உருவாக்கி பிரம்மாவிடம் ஈசானிய சிரசை அப்படி கிள்ளி எடுத்த உடனே அந்த சிரமாகப்பட்டது சிவனுடைய கரத்தை கவிக்கிறது. கவுன உடனே அந்த புடியை எடுக்க முடியல, சிவனால எடுக்க முடியல. பார்க்கிறாங்க, என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்து முடியல. அப்பத்தான் காக்கும் கடவுள் வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணு என்ன பண்றார் பார்த்தார், நமது மச்சனன் கையில இப்படி இழுத்து கவிக்கிருச்சே, இந்த கவுனதை எடுக்கணுமே, என்னடா பண்றது அப்படின்றத அவர் என்ன பண்றார், வைகுந்தத்திலிருந்து தொப்புளை சுத்தி சுண்ணாம்பு கோடு இட்டு இடுப்பிலே கந்தத்துணியை அணிந்து, இடுப்பை சுத்தி வேப்பிலையை அணிந்து, தோளிலே நீரை வைத்து அப்படி அடித்து இந்த பூமி என்னும் மேடையிலே நகை குலுங்கி அன்று அவர் கோமாளி வேஷமிட்டு அன்று நகை குலுங்கி இந்த பூமி என்னும் மேடையிலே ஆடி வந்தாராம். அவருடைய ஆட்டங்களை பார்த்து வாயுள்ள சீவராசிகள் எல்லாம் சிரிப்பதற்க சிரிக்க, சிரிக்கணும்னா வாயை திறந்தா தானே சிரிக்க முடியும். அப்ப சிரிக்க உலகத்தில் உள்ள வாயுள்ள சிவராசிகள் எல்லாம் சிரித்தவுடனே இந்த கபாலம் என்ற சிரம் என்ன சிவனுடைய கரத்திலே கையிலே கபி இருந்தது அல்லவா, அதுவும் சிரிக்க, சிரிப்பதற்கு வாயை திறக்க புடி விட்டதாம். அப்படி விட்டதுனாலதான் இந்த பூமியிலே மதுரையும் மதியிலே ஒரு இடத்தில் எல்கையிலே விட்ட வாசல் அப்படி என்பது ஒரு சிறப்பும் உண்டு. ஆகையினாலதான் அன்று அந்த கோமாளி தானங்க நீங்க. ஆகையினாலதான் அந்த கோமாளி வந்து எனக்கு யாரு, என் பாட்டன் அல்லவா.
இந்த கோமாளி நாங்கள் இல்லைங்க, இந்த கோமாளி வேற.
எப்படி?
இன்னும் பேசணும்னா விடிய விடிய பேசலாம்.
ஆகையினாலதான் வேற என்ன
வாங்க, ஒன்றும் பிரச்சனை. எதுக்கா வந்தியே?
ஐயா உங்க பேரை சொல்லல நீங்க.
என் பேர் வீரத்தேவன்.
உங்க அப்பா பேரு?
கொடுவன்.
உங்க அம்மா பேரு?
கொடிச்சி.
சற்று முன்பு ஆலோலம் சோ என்ற கானம் கேட்டது.
என் தங்கை வள்ளி.
வள்ளியா எங்க?
வந்திருக்கு. உள்ள இருக்கு.
என்ன தப்பு பண்ணாங்க? உள்ள இருக்குன்னு சொல்றீங்களே, என்ன தப்பு பண்ணாங்கன்னு?
அப்ப சாமி பூரா தப்பு பண்ணிருக்கா, உள்ள இருக்கு.
ஏங்க அது கருவறை. நீங்க உள்ள இருக்குன்னீங்கல்ல, அப்படி சொல்லணும்ல.
இதுவும் கருவறை.
உள்ள இருக்குன்னா யோ சொல்றவன் பெரிய ஆளா, கேட்கிறவன் பெரிய ஆளாயா?
அப்படி நீங்க கேட்கணும்ல. சொல்றவன் தான்
பகவான் பெரிய ஆளா, பக்தன் பெரிய ஆளா?
பகவான் தான் பெரிய.
பக்தன் இல்லையா?
பத்து சின்ன பையன்.
யார் சொன்னா? சரி, ஆகையினால வள்ளி இங்க இருக்காங்க.
நான் சொல்றேன்.
உங்க கூட பிறந்தவளா?
ஆமா.
கூட பிறந்தவளா?
எடுத்து வளர்க்கப்பட்டவர்.
கூட பிறக்கலையில.
எடுத்து வளர்க்கப்பட்டவர்.
சரி, பரவாயில்லை. ஆகையினால் அவர்களை அடியே நான் பார்க்க வேண்டும்.
கண்டெடுத்த பிள்ளை. அப்படியா?
நிறைய உங்களிடம் பேச வேண்டும் என்பது அவா.
எனக்கு
ஆகையினால் என காலத்தை நேரத்தை அனுசரித்து கடமைகளை செய்ய வேண்டும் என்பது எனது எதிர்பார்ப்பு.
எனக்கு நிறைய ஆசை, இடம் கிடைக்கல.
என்ன கிடைக்கல?
மாற்றட்டும்,
அதுல என்னையும் சேர்த்த மாட்ட விட்ட நினைச்சவாறு. ஆகையினால் அவர்களை அடியே நான் பார்க்க வேண்டும்.
பக்குவமா பார்த்துக்குருவான். வரட்டும்.
யாரு?
இதோ பெண்மணியை கூப்பிடுகிறேன்.
கூப்பிடுங்க.
கண்மணிகள். ஏய், சுத்தி அமுக்கிறானே.
சரி,
ஆமா அம்மா, நம்மளுக்கு வந்திருக்கார்.
எது கூப்பிட்டீங்க? யாரு?
நீ எங்க போனாலும் இந்த மாதிரி சக்தி வாங்க முடியாது.
எந்த மாதிரி?
பெரிய சக்தி சாமியார் வந்திருக்கார். தங்கச்சியை உடனே சந்திக்க வைக்கணும்.
வர சொல்லுங்க.
அம்மா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா?
இந்த பொம்பளைங்க காட்டுப்பட்டு தடுக்கி விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி தடுக்கி விழலாமா? அச்சம் மடம் நானும் மறந்தாச்சா? காத்தோட காத்தாக போயாச்சா? வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணு ஒண்ணு வேணாமா? வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பொண்ணு ஒண்ணு வேணாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
என்ன சாமியை பார்த்து மிரண்டு நிக்கிற?
வேற ஒன்றும் இல்ல. அம்மா இங்கிட்டு வாமா. அப்படி நீங்க சொல்லி இங்கிட்டு வாத்தா. ஏன்னா உலகத்துல வந்து பிரம்மச்சாரியா பார்த்து வழுக்கி விழலாமா நீ என்று கேட்ட காரணத்தில் அவங்க ஆத்துல விழுங்க, குளத்துல விழுங்க, குட்டையில விழுங்க, மட்டையில விழுங்க. அதே நேரத்துல கடந்த இந்த நெடிய உலகத்துல மானாமதுரை இந்த ஆத்துல மட்டும் விழுந்துடாதீங்க. ஆகையினால இந்த மணிவண்ணன் விழுந்தான்னா எழுந்திருக்கவே மாட்டேன். ஆகையினால மணிவண்ணா யாரு? என் பாட்டே மகாவிஷ்ணு. அதனால அவர் திருப்பாற்கடல்ல விழுந்திருக்கிறார். அப்படின்னா வாழ்க்கையில எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு. என்னுடைய வாழ்க்கையில 52.
எப்ப சாமி நீங்க பிரம்மச்சாரி நீங்க நீங்க இப்ப
யார் சொன்னா? இப்ப எடுத்த அவதாரம் மூன்று: தேவ பிறவி, கந்தர்வ பிறவி.
எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு,
என்னுடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு. அவ காதலியா, காதலியா, இந்த நாயகியா, ரெண்டும் கெட்ட பாதகியா.
எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்க்கையிலும் 52.
உன்னுடைய சொல்வேறியே ஞானம் எனக்கு இல்லை இல்லை, பொய்களை கண்டிடத்தான் தெய்வத்தையும் நம்பவில்லை.
உண்மைகளை சொல்லுவதற்கு என்னிடத்தில் ஞானம் இல்லை, பொய்களை சொல்லுவதற்கு என்னிடத்தில் ஞானம் இல்லை.
ஐயன் கண்ணில பூசி என்ன பொய்யா வளர்த்து கொடுத்தார், கையால் சமரை குலத்து எந்த நெத்தியில பட்டை அடித்தார். சித்தரித்த தெய்வம் இப்ப என் நெஞ்சினிலே ஏற்றுப்புட்டு போனால இவ பொம்பளே, இவ பொம்பளையா, நான் நம்பலையா, ஒரு பெண்ணில்லையா, வாழ்க்கையிலே வம்பிள்ளையா. எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொம்பளை உண்டு, என்னுடைய வாழ்க்கையிலும் 52. ஆகினால் ஆடி பாடி வரவேற்றது மணமகிழ்ச்சி அடைகின்றேன். இடத்திற்கு உங்க தலைவி ஸ்தாபனங்களை அழைத்து வாரும் பார்க்கலாம்.
அம்மா அம்மா
சின்ன சின்ன வண்ண குயில்,
சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆரம்பம், கூத்தாடம் பெண்ணுக்கு லாலா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் பெயர் சொல்லி மல்லிகை சூடி கொண்டேன், மங்கைக்கொரு பாவையெல்லாம் கங்கை போலோடு கண்டேன். சொல்லத்தான் என்னையோ இல்லையே பாசைகள் என்னவோ ஆசைகள் எண்ணத்தில் ஓசைகள் மாலை சூடு மன்னம் தேடி மாலை சூடி மஞ்சள் தேடி பருவம் என்ன கேட்கணும். பாட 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 பாட. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூதமா புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆரம்பம். பூதானம் தேனோடு சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூதமா.
தங்கச்சி
அண்ணா, எதற்கான அழைத்தீர்கள்?
நம்ம எடுத்து வந்திருக்கிறார்.
நம்ம என்னத்துக்கு
நாரத மகரிஷி வந்திருக்கார்.
நாரதர் வந்திருக்கிறாரா?
ஆமா,
பாத்தீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா?
பார்க்க தானே கூப்பிடுறேன்.
நான் பார்த்துக்கணுமா?
ஆ ஆமா,
நான் பார்க்கணுமா? வர சொல்லுங்க. வருக வருக. நாரத மண்மணியே, நாரதனின் பேரனே, நான்முக மைந்தனே, தங்களை கரகந்தி சிரம் கூப்பி வணங்குகிறேன். என்ன பேசுறேன்? கிட்ட எடுத்து வச்சிருக்கேன்.
கும்பிட்டுக்கும் இன்னைக்கு நாரதுக்கும்
கலைவாணி திருமகனே, கலைஞானி பெருமகனே, திசைஞானி மருமகனே, இசைஞானி உமை பணிந்தே. மகிழ்ந்தே. கலைவாணி திருமகனே, கலைஞானி பெருமகனே, இசைஞானி மருமகனே, இசைஞானி உமை பணிந்தே, இசைஞானி உமை பணிந்தே. 5 வயதில் 6 முகன பணிந்தே, அன்பு மழையில் உங்கள் பாதம் பணிந்தே. 5 வயதில் 6 முகன பணிந்தே, அன்பு மழையில் உங்கள் பாதம் பணிந்தே. நம்பி நங்கை நல்ல பிள்ளை என்னை போற்றுவே. கலைவாணி திருமகனே, கலைஞானி பெருமகனே, இசைஞானி மருமகனே, இசைஞானி உமை பணிந்தே, இசைஞானி உமை பணிந்தே, இசைஞானி உமை பணிந்தே, இசைஞானி உமை பணிந்தே.
பேசுவாங்கப்பா, வாங்கப்பா.
பாருங்கள் சாமி.
பேசி வைத்தா.
அதுல.